கடகராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதம் என்ன மாதிரி பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலில் பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. இந்த 10ஆம் இடத்தை 8ஆம் இடத்திலிருந்து சனி பகவான் தனது 3ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்போது இந்த கடந்த 2 வருஷமாகவே பார்த்தீங்கன்னா வேலையில் ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருந்தது. ஒரு வேலை மாறிக்கொண்டு இருக்கக்கூடிய தன்மை, வேலையில் இருந்தாலும் ஒரு அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன் இருந்துகிட்டே இருந்தது. ஏன்னா 8ஆம் இடத்திலிருந்து சனி பகவான் 3ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்த்தார். 10ஆம் இடம் என்பது தொழில், வேலை அல்லவா? ஸோ அந்த இடத்தை சனி பார்த்து 8ஆம் இடத்திலிருந்து பார்த்து கெடுத்து கொண்டே இருந்தார் கடந்த 2 வருடங்களாகவே. ஆனால் இந்த பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்கிறது. அதன்படி பார்க்கும்பொழுது சனி பகவான் 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போது 10ஆம் இடத்திலிருந்து இருந்து வந்த அழுத்தம், பிரஷர் அப்படிங்கிறது இந்த பங்குனி மாதம் 15ஆம் தேதியிலிருந்தே குறைய ஆரம்பிக்கிறது. இனி வேலையில் ஒரு ஸ்டெடி, ஒரு ஸ்திரத்தன்மைங்கிறது நிச்சயமாக இருக்கும். வேலை மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், இந்த மாதிரி மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. உங்கள் மனசே ஒரு நல்லா இல்லாமல் இருந்ததல்லவா, ஒரு இறுக்கம் இருந்ததல்லவா, முதலில் மனம் நன்றாக இருக்க போகிறது. மனதில் இருந்து வந்த அந்த ப்ரெஷர், அந்த டென்ஷன், மன நலம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த குறைபாடுகள் அத்தனையும் விலக இருக்கிறது. தெளிவு பெறப்போகிறீர்கள். என்ன தெளிவு? ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இனி இதுதான் பார்க்க போகிறேன் என கடந்த 2 வருடங்களாக நிறைய அனுபவ பாடத்தை கொடுத்திருக்கும். தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக, தனம் ரீதியாக, நண்பர்கள் ரீதியாக, இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் நிறைய அனுபவங்களை கொடுத்து கொண்டிருந்தது. அந்த அனுபவத்தின் வாயிலாக இப்போ அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலையை உருவாக்கும். தனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இல்லை இந்த மாதம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த தனத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு, சுக்கிரன் 9ஆம் இடத்தில் இருக்கு. அப்போது 9, 11ஆம் அதிபதிகள் என்ன பண்ணிரு பரிவர்த்தனை பெற்று உட்கார்ந்துருக்காங்க. அப்போ பரிவர்த்தனை யோகம் என்பது இந்த மாதம் உண்டு. அப்போ பரிவர்த்தனை யோகத்தால தனம் என்பது நிச்சயமாக ஒரு பாக்யாதிபதி லாபஸ்தானத்தில், லாபாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது ஒரு நல்ல பாக்கியம் கிடைப்பதற்கான அம்சத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் குரு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். 5 என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம். அப்போ பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறது ஒரு நல்ல அமைப்பு இந்த மாதம் ஏற்படுத்துகிறது. சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்ல நல்ல தன்மைகள், நல்ல நல்ல மாற்றங்கள், எதையெல்லாம் குறை என்று சொல்லி கொண்டிருந்தீர்களோ, எதையெல்லாம் அழுத்தம் ப்ரெஷரோடு இருந்தது அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தீர்களோ, தெளிவு பெறப்போகிறீர்கள். இருட்டில் இருந்த நீங்கள் இப்போ வெளிச்சத்துக்கு வரப்போகிறீர்கள். இயற்கையாக இறைவன் கொடுத்த அந்த வரத்தினுடைய அடிப்படையில் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம், எந்தெந்த தெய்வங்களை நீங்கள் வழிபட்டிருந்தீங்களோ அந்த தெய்வத்தினுடைய அருள், அந்த ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக தடைப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள், இந்த கடகராசி என்பவர்கள் குழந்தை பாக்கியத்துக்காக நிறைய செலவு செஞ்சு நிறைய பிரச்சனை. ஏன்னா சனி 8ல் இருந்து 5ஆம் இடத்தை பார்த்துட்டே இருந்தார் 2 வருஷமா. குறை குறை குறை, ட்ரீட்மெண்ட் செலவு, பிரச்சனை. ஸோ இது இருந்ததல்லவா, இப்போ 5ஆம் இடம் புனிதமடைய போகிறது. 5ஆம் இடத்துல பாவகிரகங்களுடைய பார்வை இல்லை. 5ஆம் இடம் விடுதலை பெறப் போகிறது. 5ஆம் இடம் என்கிறது என்ன? குழந்தை ஸ்தானம், குழந்தை பாக்கியம் கிட்டக்கூடிய அமைப்பு இந்த மாதம் சிறப்பு பெறும். குழந்தைகள் திருப்திகரமாக, குழந்தைகளுடைய அபிலாசைகள், குழந்தைகளோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், குழந்தைகளுக்கும் உங்களுக்கு இருந்த இடைவெளிகள் நிச்சயமாக குறையும். பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், என்ன பிரச்சனைகள்? சகோதர பிரச்சனை, சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, வழக்கு, இந்த மாதிரி பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த பங்குனி மாதம் 20ஆம் தேதியிலிருந்து அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் உங்கள் கண் முன்னாடி வந்து நிற்கும். சரி, பதவி கிடைக்கல, நல்ல உழைச்ச 2.5 வருஷம் உழைப்பேன், உழைத்தேன் உழைத்தேன், தன்னுடைய உழைப்புக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கல. எத்தனை கடகராசி என்பவர்கள், ஒரு 80% ஆஃப் கடகராசி என்பவர்கள் மன அழுத்தம், மன பிரஷர், திருப்தி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள் அப்படின்னு சொல்லுவேன். 80%, ஒரு 20% தசாபுத்தியினுடைய அடிப்படையில் கொஞ்சம் அப்படியே போயிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ இந்த மாதத்திலிருந்து, பங்குனி மாதத்திலிருந்து நிச்சயமாக நீங்கள் உயர்வை நோக்கி செல்லக்கூடிய அம்சங்கள் உங்கள் கண் முன்னாடியே காமிக்கும். சரி, பதவி கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், எதிர்ப்புகள், எதிர்ப்பாளர்கள் அதெல்லாம் விலகக்கூடிய தன்மைகள். எத்தனை நண்பர்களை இழந்தீர்கள்? காதலுக்குள்ளே போனீங்க, என்ன ஆச்சு? காதலில் பிரச்சனை, காதல் கை கூடவில்லை, அதனால் மனவிரக்தி எத்தனையோ பேர். ஸோ அதெல்லாம் வெளிவரக்கூடிய தன்மை இந்த மாதம் சிறப்பு பெறும். மனம் இறுக்கம் சார்ந்த விஷயங்கள் நல்லது நடக்கும். நிறைய டிராவல் பண்ணுவீங்க, வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய யோகம் உண்டு. பத்திர பதிவு நடக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா சுக்கிரன் உச்ச பலத்தோட பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால வீடு வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும், வண்டினால் நிறைய செலவு செஞ்சு செலவு வைத்து கொண்டிருந்தது, சரி புதிய வண்டி வாங்கிடலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை அத்தனையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த பங்குனி மாதம்.
ஆறுக்குரியவன் தனக்கு ஆறுல போய் உட்கார்ந்திருக்கார். எத்தனை எதிர்ப்பு, கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, இதுக்குள்ள போய் சிக்கிட்டு வெளிவர முடியாமல் இருந்த இந்த கடகராசி என்பவர்கள் இப்போ வெளிவர ஆரம்பித்து விட்டீர்கள். ஆறுக்குரியவன் தனக்கு ஆறுல போய் மறைஞ்சிருக்கார். அதையெல்லாம் பார்த்துக்கலாம், கடனை பார்த்துக்கலாம். ஹெல்த்தில் பிரச்சனை சரியாகக்கூடிய தன்மைகள், எதிர்ப்பாளர்கள் விலகுவார்கள், அல்லது நீங்க அந்த இடத்தை விட்டு விலகுவீங்க. வழக்கிலிருந்து விடுதலை பெறக்கூடிய தன்மைகள் அத்தனையும் கிட்டக்கூடிய ஒரு மாதமாக அமையும். திருமண பாக்கியம் அமையும். திருமணத்துக்காக முயற்சி எடுத்து தடைப்பட்டு கொண்டு தாமதப்பட்டு கொண்டிருந்த கடகராசி என்பவர்கள் இனி திருமணத்துக்கு எந்த தடையும் இல்லை. திருமணம் இனிதே நடக்கக்கூடிய தன்மை. ஏன்னா ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் 8ல போய் மறைஞ்சு சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது. இப்போ ஏழுக்குரியவன் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால மனைவியால் பாக்கியம் கிடைக்கப் போகிறது. மனைவியால் நன்மை பெறப்போகிறீர்கள். மனைவியோடு இருந்த கசப்புணர்வுகள் விலகப் போகிறது. சமுதாயத்தில் நட்பெயரை கொடுக்கக்கூடிய தன்மை. கடவுளை வெறுத்து கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இப்போ கடவுளுடைய அனுகிரகத்தோட, என கடவுளுடைய ஆசீர்வாதத்தோட செயல்படக்கூடிய தன்மை, குலதெய்வத்தினுடைய அருள் கிட்டும். குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம். எத்தனையோ நாள் குலதெய்வத்துக்கு போகணும் போகணும்னு நினைச்சிட்டே இருந்திருப்பீங்களவா? இந்த பங்குனி மாதம் நிச்சயமான அதற்கான அமைப்பு உருவாக்கி கொடுக்கும். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உண்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தகப்பன் சார்ந்த விஷயத்தில் ஹெல்த்தை மட்டும், தகப்பனுடைய ஹெல்த்தை கொஞ்சம் பார்க்கணும் அப்படிங்கிற தன்மை காமிக்கிறது. அப்போ தகப்பன் விஷயத்தில், தகப்பன் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம், அதாவது தகப்பனோட ஒரு கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்வது நல்லது. தகப்பனை போய் பார்க்கணும், அவரோட ஒரு அன்பு பரிவர்த்தனை, அன்போடு இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா எட்டாம் அதிபதி போய் ஒன்பதாம் இடத்துல போய் அமரப்போகிறார். அப்போ தந்தை நலம் பாதிக்கும், தந்தை ஹெல்த்து பாதிக்கக்கூடிய அமைப்பு இந்த தன்மை இருக்கிறனால தந்தையை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். தனம் சார்ந்த விஷயத்தில் குறைவில்லை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தொழில் விஷயத்தில், வேலை விஷயத்தில் மாற்றத்தை கொடுக்கும். குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறனால வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் உண்டு. ஏற்கனவே நான் வெளிநாட்டுக்கு போயிட்டேன், ஆனால் அங்கே ஒரு செட்டை ஆகலைங்கிறது நிறைய பேர் இருப்பீங்க. வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கடகராசி என்பவர்கள் ஏராளம். தன் குழந்தைகளை பிரிந்து, தன் மனைவியை பிரிந்து வெளிநாட்டில் இருந்தக்கூடியவர்கள் எல்லாம் இப்போ இந்த மாதத்திலிருந்து கணவன் மனைவியோடு ஒன்றிணைக்கக்கூடிய, எல்லாம் வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகக்கூடிய, வெளிநாட்டிலேயே ஒரு PR கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அத்தனையும் இந்த பங்குனி மாதத்திலிருந்து சாத்தியமாகிறது. அந்த எண்ண ஓட்டங்கள் சிறப்பாக இருக்க போகிறது. உங்கள் ராசிநாதன் அதாவது சந்திரன் பார்த்தீங்கன்னா மனசு தானே, சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தார். இப்போ சந்திரன் நன்றாக இருக்க போகிறார். மனசு நல்லா இருக்க போகுது, எண்ணம் நல்லா இருக்க போகுது, சிந்தனை நல்லா இருக்க போகிறது. இருட்டில் இருந்த நீங்கள் இப்போ வெளிச்சத்துக்கு வரப்போகிறீர்கள். நல்லா இருக்க போறீங்க கடகராசினர் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடுவதும் குலதெய்வத்தை சென்று வழிபடுவதும் ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.